கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ மூலமாக உங்களை நான் பார்ப்பதில், உங்களோடு நான் பேசுவதில் தேவனுக்கு நான் கொடா கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது கர்த்தர் நம்மோடு பேசுகின்ற ஒரு முக்கியமான ஒரு சத்தியம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த இந்த வீடியோவை தவறாதபடிக்கு யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை பாருங்கள். ஆவியும், அதாவது உயிர்ப்பிக்கிற ஆவி, உயிர்ப்பிக்கிற ஆவி, உயிர்ப்பிக்கிற ஆவி அப்படின்னா என்ன? பிரியமானவர்களே, நாம் வேதத்தில் ஆதியாகமத்தில் பார்க்குறோம். ஒன்றாவது அதிகாரத்தில் ரெண்டாவது வசனத்தில் தேவ ஆவியானவர் ஜலத்தின் மீது அசைவாடினார். அப்போ எப்படி இருந்ததுன்னா, இந்த பூமி வெறுமையும் ஒழுங்கின்மையுமா இருந்தது, இருள் காணப்பட்டது. ஆனால் அந்த ஆவியானவர் அசைவாடி அவர் வார்த்தையாய் ஒவ்வொரு வார்த்தையாய் சொல்ல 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 இந்த பூமியானது ஒழுங்காய் மாறினது. எப்படி? தண்ணீரெல்லாம் ஒரு இடத்துல சேர்ந்துச்சு, தரையெல்லாம் ஒரு இடத்துல சேர்ந்துச்சு, அந்த மாதிரி மாறிச்சு. இருள் வெளிச்சம் உண்டாகுச்சு, சுடர்கள் உண்டாகுச்சு. அப்போ அந்த ஒழுங்கின்மை மாறிச்சு. உயிர்ப்பிக்கும் ஆவியானவர் நம் வாழ்க்கையில் இருக்கும்போது நம் வாழ்க்கை ஒழுங்காய் மாறும், சீராய் மாறும். ஆம் பிரியமானவர்களே, குடிக்கிறவன் குடியை விட்டுருவான், திருடுறவன் திருடுறதை விட்டுருவான், பொய் சொல்றவன் பொய் சொல்றதை விட்டுருவான். ஆவி எங்க உண்டோ அங்கு விடுதலை உண்டு. பாவத்திலிருந்து விடுதலை பெறுவான். இந்த ஆவி, உயிர்ப்பிக்கும் ஆவி எதை உயிர்ப்பிக்குதுன்னா, நம்ம உயிர், அது முக்கியம்தான், உயிரையும் உயிர்ப்பிக்கும். ஆனா அதற்கு முன்பாக எதை உயிர்ப்பிக்கிறது என்றால் நம் கேரக்டர், நம் வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிறது. வாழ்க்கை என்பது என்ன? பாவமான ஒரு வாழ்க்கை வாழ்வது வாழ்க்கை அல்ல, அது மரித்து போன வாழ்க்கை. ஆண்டவர் சொல்றாரு, மரித்தோர் மரித்தோர் தங்களை அடக்கம் பண்ணட்டும், நீ எழுந்து எனக்கு பின்னாடி வா அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல தேவனுடைய அந்த சித்தம் இல்லாதபடி தேவனுடைய ராஜ்யத்துக்கு விரோ தேவனுடைய ராஜ்யத்துக்கு இல்லாதவர்கள் எல்லாருமே மரித்தவர்கள் தான். அப்போ எப்படின்னா, பா அவங்க இந்த உலகத்துல மரித்து போன வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நித்திய ஜீவன் அவங்களுக்கு இல்லை. ஆனால் இந்த ஆவி, உயிர்ப்பிக்கும் ஆவியானது நமக்குள் எப்படி ஆண்டவர் மண்ணினால மனுஷனை உண்டாக்கிட்டு ஜீவ சுவாசத்தை ஊதுறாரு அவன் மேல, அதுதான் அந்த ஆவியையும் குறிக்கிறது. அவருடைய சுவாசம், அவருடைய ஆவி. அப்ப அந்த ஊதும் போது தான் அவன் ஜீவாத்மா ஆனான். அது போலதான் இந்த ஆவி நம்மை உயிர்ப்பிக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில், கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆவி என்பது பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. பரிசுத்த ஆவி நம்மிடத்தில் வரும்போது நாம் வந்து பலனடைவோம். இந்த பரிசுத்த ஆவியானவர் சகலத்தையும் குறித்து நமக்கு கண்டித்து உணர்த்துவார். அப்போ நம் கேரக்டர்லாம் என்ன ஆகுது? உயிர்ப்பிக்கப்படுது. நம் வாழ்க்கை உயிர்ப்பிக்கப்படுது. நம்ம வாழ்க்கை மாறுது. ஆவியானவர் உள்ள வரும்போது நிச்சயமாக ஒரு மனிதன் அவன் பழையவனா இருக்க மாட்டான். ஒரு வித்தியாசம் இருக்கும். அவனாடா இவன் அப்படின்னு சொல்றது மாதிரி ஒரு வித்தியாசம் வரும். ஆவியானவர் வாழ்க்கையை, புது வாழ்க்கையை கொடுத்து உயிர்ப்பித்திருக்கும் போது அப்பா அவன் பைபிளே படிச்சிருக்க மாட்டான். ஆனா என்றைக்கு ஆவியானவர் ஒரு மனிதனை உயிர்ப்பித்தாரோ அன்றைக்கு அவன் பைபிள் தான், பைபிளும் கையுமா இருப்பான். எப்பயும் முழங்கால் போட்டு ஜெபம் பண்றவனா இருப்பான். ஆண்டவரோட மீட்டிங்க்கு எங்க நடந்தாலும் தேவனுடைய சத்தியத்தை தேடி அங்க அந்த மீட்டிங்க்கு ஓடி வர்றவங்களா இருப்பாங்க. சண்டை போடுறவங்களா இருந்தவங்க இப்ப சண்டையெல்லாம் போடவே மாட்டாங்க. ரெண்டு அடி அடிக்கிறவங்க அடியை வாங்கிட்டு போயிடுவாங்க. <laughs> அதான் தேவ ஆவியானவர் உயிர்ப்பித்தலின் அடையாளம். ஆவியானவர் உயிர்ப்பித்தால் அவன் சண்டை போடுறவனா இருந்தான் அவன் சண்டை போடுற இடத்துல நிற்க மாட்டான். அடிக்கிறவனா இருந்தானா அடியை அவன் வாங்குறவனா மாறிடுவான். ஆண்டவர் சொல்றார்ல, ஒரு கன்னத்துல அரைஞ்சால் மறு கன்னத்தை காட்டு. இதை எந்த ரவுடி வாசிக்கிறானோ ஆவியானவர் அவனை உயிர்ப்பிக்கும் போது அவன் அதுபடியே இந்தப்பா என்னை இந்த பக்கமா அடிச்சுட்டு போப்பான்னு காட்டுவான். இதுதான் உயிர்ப்பிக்கிறது, நம் வாழ்க்கை முறையை மாற்றுவது. அதனால என்ன சந்தோஷம்? ஆவியானவர் நம்மை உயிர்ப்பித்தால் நிறைய மாற்றங்கள் வரும். பிரிந்த குடும்பங்கள் இணையும். ஆவியானவர் நம்மை உயிர்ப்பிக்கும் போது ஒரு மனைவி வந்து கணவரை விட்டு பிரிஞ்சிருந்தான்னு வச்சுக்கோ, வேண்டாம் அப்படின்னு. அப்ப அந்த உள்ளத்தில் அந்த ஆவியானவர் இடைப்படும் போது அவன் மன்னிப்பு கேட்டு புருஷனோட சேர்ந்து வாழ்வான். புருஷனோடு மாத்திரம் இல்லை, எந்த உறவுகளோடும் நமக்கு விரிசல் இருந்தால் உறவுகள் சீர்படு சீர்பட ஆவியானவருடைய உயிர்ப்பிக்கும் வல்லமை தேவை. ஆவியானவர் நம்மை உயிர்ப்பிக்கும் போது நம்ம யாரிடத்திலும் சண்டை உள்ளவர்களாய் இருக்க மாட்டோம், யாவரிடத்திலும் சமாதானம் உள்ளவர்களாய் மாறுவோம். உறவுகள் சீர்படும். ஒரு பாட்டில் கூட வரும், உறவுகள் சீர்பொருந்த அப்படின்னு வரும். ஆமாம், ஆவியானவர் நம்மை உயிர்ப்பிக்கும் போது நாம் அடுத்தவங்களை வந்து என்ன செய்ய மாட்டோம், குறை பேச மாட்டோம்.
அடுத்தவங்களை பத்தி நம்ம கோள் சொல்ல மாட்டோம். ஆவியானவர் நம்மை உயிர்ப்பிக்கும் போது தேவ சாயலாய் நம்ம மாறுவோம். ஆண்டவர் சொல்றாரு, யோவான் ஆறு இருபத்தி மூணுல, அது ரொம்ப முக்கியமான ஒரு வசனமா இருக்கிறதுனால அதை வாசிடலான்னு நினைக்கிறேன். வாசிப்போம். ஆவியே உயிர்ப்பிக்கிறது. ஆமென். ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாமிசம் ஒன்றுக்கும் உதவாது. இந்த நம்ம உடம்பு எதுக்கும் பிரயோஜனம் கிடையாதுப்பா. அதுக்குள்ள இருக்கிற அந்த பரிசுத்த ஆவிதான் உயிர்ப்பிக்குது. எப்படின்னு பாருங்க, நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இதை யார் சொல்றா? இயேசு கிறிஸ்து சொல்றார். யோவான்ல இயேசு கிறிஸ்து பேசுறார். நான் சொல்லும் வசனங்கள் உங்களுக்கு ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கை உயிர்ப்பிக்கப்பட வேண்டுமானால், புதிதாக மாற வேண்டுமானால் வசனங்கள் தெரிய வேண்டும். வசனங்கள் மூலமாக தான் ஜீவன் உண்டு. எனக்கு பைபிளே நான் வாசிக்கல, எனக்கு என்னன்னே தெரியாதுன்னு சொல்ற ஒரு மனிதன் உயிர்ப்பிக்க உயிர்ப்பிக்கப்பட்டவனா இருக்க முடியாது. ஏன்னா வார்த்தை தான் ஆவின்னு ஆண்டவர் சொல்லிட்டார். நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனம் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? எப்படி வசனம் நமக்கு ஆவியா ஜீவனா இருக்கு? சோர்ந்து போய் கிடக்கிறவங்களுக்கு அந்த சத்தியத்தை வாசிக்கும் போது தேவன் நம்மோடு பேசுவார். உயிருள்ள வார்த்தை. அதான் அவர் சொல்றாரு, வானமும் பூமியும் ஒளிந்து போம், என் வார்த்தையோ ஒரு நாளும் மாறாது. அது மாத்திரம் இல்ல, அந்த வார் எழுத்தின் ஒரு உறுப்பு கூட மாறாதுன்றார். ஏன்னா அவ்வளவு பவர்ஃபுல் அந்த வார்த்தை நம்மளோடு பேசும். அதுக்கு ஜீவன் இருக்கு. உலகத்துல உள்ள எல்லா புத்தகத்தை காட்டிலும் பரிசுத்த வேதாகமும் ஒரு வித்தியாசமான ஒரு மகா மேன்மையான ஒரு புத்தகம். அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, மற்றதெல்லாம் எழுத்து, ஆனால் இந்த புத்தகத்தில் அச்சடிக்கப்பட்டது உயிருள்ள எழுத்துக்கள். அது நம்மளோடு பேசும், நம் ஆவியை நம்மை உயிர்ப்பிக்கும், நம்மை உயிர்ப்பிக்கும் ஆவி அது. நமக்கு புது ஜீவனை கொடுக்கின்ற ஆவி அது. ஆம் பிரியமானவர்களே, உடைந்த குடும்பங்களை ஒன்று சேர்க்கும். ரெண்டாவது, நமக்குள்ள ஒரு தாழ்மையை கொண்டு வரும், மேட்டிமையான எண்ணங்களை எடுத்து போடும், பாவங்களை நமக்கு உணர்த்தி பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கும், புது வாழ்வு நமக்கு தரும். இந்த இந்த நிலைமை தான் ஆவி நம்மை உயிர்ப்பிக்கிறது.
ஹல்லேலூயா. நிச்சயமாக ஆண்டவர் சொன்னா அது எவ்வளவு பெரிய காரியம், சத்தியம் தானே. ரெண்டாவது, ஆண்டவர் மரித்து உயிரடைந்தார் இல்லையா? அந்த உயிர்த்தெழுந்த அந்த உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் நமக்குள்ளும் இருந்து அந்த ஆவியானது நம்மையும் தேவனை போல உயிர்ப்பிக்கிறது. நாமும் மரித்தாலும் அடக்கம் பண்ணப்பட்டாலும் தேவன் வருகையின் போது நாம் உயிர்ப்பிக்க உயிரோடு எழும்புவோம். ஆவியானது நம்மை இப்ப நம்மட்ட ஆவியானவர் நம்மை உயிர்ப்பித்திருந்தால் அந்த உயிர் அந்த உயிர் நமக்கு உண்டாகும். அந்த உயிர்த்தெழுதல் நமக்கு உண்டாகும். ஆம் பிரியமானவர்களே, ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்ய வேண்டுமானால் இந்த வசனங்கள் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பிரியமானவர்களே. நிறைய பேருக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. சர்ச்சுக்கு போறோம், கடமைக்கு ஒரு வேதத்தை வாசிக்கிறோம், அதோட போயிடுறோம். இல்லை, பைபிள் படிக்கலைன்னா எதுவும் நடந்துரும். சிலர் என்ன செய்வாங்க, அந்த கேலண்டர்ல வருது இல்ல, வருஷ கேலண்டர் வாங்கி போடுவாங்கல்ல, அதுல ஒரு வசனம், அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பிளஸ்ஸிங்ஸ் தான் இருக்கும். கண்டித்து உணர்த்துறது, ஆண்டவருடைய நியாய பிரமாணங்கள், கற்பனைகள், கட்டளைகள்லாம் இருக்காது. அதுல என்னன்னா பிளஸ்ஸிங்ஸ், இன்றைய நல்வார்த்தை. அதனால அதை வாசித்துட்டு போலேன்னா இன்னும் நடந்துரும்னு சொல்லி அதை வாசித்துட்டு போவாங்க. அது அல்ல. நான் ஆவியோடும் பாடுவேன் உண்மையோடும் பாடுவேன் சொன்ன போல வேதத்தை, தேவன் நமக்கு கொடுத்த சத்திய பிரமாணத்தை, வேதம் பரிசுத்தமாகிய அந்த பரிசுத்த வேதாகமத்தை, ஜீவனுள்ள வார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் வாசித்து தியானிக்கும் போது ஆவியானவர் நம்முள் அசைவாடுவார், அவர் நம்மை உயிர்ப்பிப்பார். இது சத்தியம். அப்ப நாமும் உயிர்த்தெழுதலில் உயிர்ப்பிக்கப்படுவோம், இல்லைன்னா கைவிடப்படுவோம். ஏன்னா சத்தியம், ஆவியானவர் நம்மளை இருந்தால் சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார். ஆவியானவர் நம்ம எப்படி நடத்துவார்னா சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார். எப்படி ஆண்டவர் என்ன சொல்றார்? இயேசு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன்றார்ல. அப்ப ஆவியானவர் அவர் வழியில, அவர் சத்தியத்துல, அவருடைய ஜீவனுக்குள்ள நடத்துவார். இதுதான் ஆவி உயிர்ப்பிக்கும் அனுபவம். இன்றைக்கு அந்த ஆவியானவர் நம்மை உயிர்ப்பிப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? வீணான கவலைகள், வேதனைகள், சிந்தனைகள், மனக்காயங்கள், பிரச்சனைகள், பிரிவினைகள், போராட்டங்கள், இவை எல்லாவற்றையும் விட்டு விட்டு, இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் உலக காரியங்கள், நமக்கு கவலை கொண்டு வருகிற பிசாசினுடைய கிரியைகள்.
இந்த பிசாசுக்கு எதிர்த்து நிற்க திராணி உள்ளாகும்படி நாம் ஆவியில் உயிரடைவோமா? நிச்சயமாக. அதற்கென்றே இன்றைக்கு தேவன் நம்மோடு பேசுகிறார். பிரியமானவர்களே, ஆவியானது தான் நம்மை உயிர்ப்பிக்கும். அதனால பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் அசைவாட, நம்மை வழி நடத்த, நம்மோடு பேச, நம்மை சீர்படுத்த, ஸ்திரப்படுத்த, நிலைநிறுத்த நம்மை ஒப்பு கொடுப்போமா? அதிகமாக வேதம் ஒரு பயத்தோடு நடுக்கத்தோடு ப படிப்போம், தியானிப்போம். அதற்கு நாம் முற்றும் கீழ்ப்படிவோம். முற்றும் கீழ்ப்படியும் போது ஆவியானவர் நம்மை நிச்சயமாக நம்மை நிரப்பப்படுவார். கீழ்ப்படிதலினுடைய பலன் என்னன்னா பரிசுத்த ஆவியை நம்ம பெற்றுக்கொள்றது தான். பையன் பரீட்சை நல்லா படித்து எழுதுனானா நூற்றுக்கு நூறு மார்க் வாங்குவான். அது போல் தான் ஃபுல்லாக தேவனுடைய சத்தியத்துக்கு நாம் நூற்றுக்கு நூறு கீழ்ப்படியும் போது அதற்கு நமக்கு தேவன் கொடுக்கிற கிஃப்ட்டு ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புவார். அதுதான் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்குறது. அவர் நமக்குள்ள வந்துட்டார்னா நம்மை, நம் வாழ்க்கையை எல்லாவற்றையும் மாற்றுவார். ஆவியே உயிர்ப்பிக்கும். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வாஞ்சிப்போம். வேதத்துக்கு நம் ஜீவனுள்ள வார்த்தைகளை நேசிப்போம், அதை தியானிப்போம், உயிரடைப்போம். God bless you.